மேகதாது அணை விவகாரத்தில் கர்நாடக அரசின் இத்திட்டத்தை தடுத்து நிறுத்த அனைத்து முயற்சிகளையும் அரசு செய்து வருவதாக அமைச்சர் துரைமுருகன் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேகதாதுவில் அணை கட்டும் கர்நாடக அரசின் முயற்சிகளை ஆரம்பம் முதலே தமிழ்நாடு அரசு எதிர்த்து வருவதாக தெரிவித்துள்ளார். மத்தியில் புதிய அரசு பொறுப்பேற்ற பிறகு ஜூலை 5ஆம் தேதி மத்திய ஜல்சக்தி அமைச்சரை நேரில் சந்தித்து மேகதாது அணை திட்டம் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் இருப்பதையும் சுட்டிக்காட்டியதாகவும் அந்த திட்டத்தினை நிராகரிக்குமாறு கோரிக்கை மனு வழங்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேகதாது அணை தொடர்பாக தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்துள்ள மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது தமிழ்நாடு அரசு சார்பாக வலுவான வாதங்கள் முன்வைக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். மேலும் கர்நாடக அரசின் இத்திட்டத்தை தடுத்து நிறுத்த தமிழ்நாடு அரசு அனைத்து முயற்சிகளையும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.